நமஸ்காரம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நம யனம சிவமசி வயன வயநமசி நமச்சிவாய. இன்னைக்கு இன்றையோட பதிவுல என்ன நம்ம பதிவிட போறோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல பார்த்தாக்கா ஒரு சிலருக்கு ஒரு சில நபர்களுக்கு ஒரு சுப நிகழ்வுகள் நடைபெறுவதில் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த நபருக்கு, குறிப்பிட்ட நபருக்கு குறிப்பிட்ட குடும்பத்துல மட்டும் அந்த சுப நிகழ்வு நடைபெற தடை ஏற்படுவது எதனால் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்றோம் அப்படின்னா, அதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஒரு கர்மாவை குறிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா கர்மஸ்தான அதிபதி லக்னத்துக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடியது, ஒரு ராசிக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடமாக சொல்லக்கூடியது, காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடம் சொல்லக்கூடியது சனி பகவான், ஆயுள்காரகன், கர்மக்காரகன், தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கர்மக்காரகன் அப்படிங்கிற சனி பகவானோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய ராசி மண்டலம் பார்த்தீங்கன்னாக்கா மோட்ச ராசி மண்டலம்னு சொல்லணும். மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜாதகத்துங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இதுல ஒரு குடும்பத்துல அப்ப ஏன் ஒரு நபரை மட்டும் பாதிக்குது அப்படின்றத நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, அவர்களின் குடும்பத்தில் 3 தலைமுறைகளுக்கு முன்னால், அதாவது இவங்களுக்கு முன்னாடி, அதாவது எந்த நபர் பாதிக்கப்படுறாரோ அவங்களோட தகப்பனார், தகப்பனாரோட தகப்பனார், அந்த வர்க்கத்துல யாரேனும் ஒருத்தரோட கர்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகதாரரை பாதிக்கும். அப்போ கேட்பாங்க, அது எப்படி எங்களோட தாத்தாவுக்கு பிறந்தது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த பையனோட தாத்தா, எந்த ஜாதகருக்கு கர்மா வந்து பாதிக்குதோ அந்த ஜாதகரின் முன்னோர் அப்படிங்கிறதுக்கு பிறந்தது ஒரு 5 குழந்தைங்கன்னு வச்சு, அந்த 5 குழந்தைங்கள்ல அது ஏங்க அவங்களுக்கு 5 குழந்தைங்க, அவங்க அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பையனோட சித்தப்பாரு, பெரியப்பாரு, அத்தை, இவங்கெல்லாம் ஒரு வர்க்கமா வராங்களே, அவங்களோட குடும்பத்திலாம் இல்லாத பாதிப்பு இந்த பையனோட வாழ்க்கையில எப்படி அந்த கர்மா வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒரு விஷயம் ஒண்ணு வச்சுக்கோங்க, நம்மளோட உடல் உறுப்புகள்ல ஏதேனும் ஒரு உறுப்பு, அது கண்ணா இருக்கலாம், புருவமாக இருக்கலாம், தலையா இருக்கலாம், வாய் இருக்கலாம், மூக்கு இருக்கலாம், இல்லை அவர்களோட புஜங்களாக இருக்கலாம், கரங்கள் இருக்கலாம், அவரோட நடை உடை பாவனைகள் இருக்கலாம். இது மாதிரி ஏதேனும் ஒன்று, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுல ஏதேனும் ஒன்று அவரோட வாழ்க்கையில் அவங்க பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா அந்த உறுப்புகள்ல அதோட அடையாளங்கள் தெரியும். அந்த உறுப்புகள்ல அவங்க அடையாளம் தெரியுது அப்படிங்கிறப்போ அவர்களோட கர்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னோர்கள்ல அந்த நபரின் கர்மா இந்த நபருக்கு வரும். அது என்னங்க சார் கர்மா வரும்னா அந்த கர்மா என்ன, அது கெடுதலான கர்மா தான் வருமா அப்படின்னா அதுல நல்ல கர்மாவும் இருக்கு, கெட்ட கர்மாவும் இருக்கு. அப்போ நல்ல கர்மா இருக்கிறது ஏன் பாதிக்கலை, அது வந்து இவருக்கு கிடைக்கல, கெட்ட கர்மா வந்துருச்சு இவருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த இவருக்கு எந்த உறுப்பு சார்ந்த, அதாவது மூக்கோட அழகு இவருக்கு இவங்களோட தாத்தாவுக்கு இதே மாதிரி மூக்கு, இவங்களோட தாத்தாவுக்கு இவருக்கு இருக்க மாதிரியே கண்ணு அப்படிலாம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சொல்லக்கூடியதுக்கு அந்த முன்னோர்கள் வழியில் யாரேனும் ஒருவர், அந்த முன்னோர்கள் வழியில் வந்தவங்க ஏதேனும் ஒரு விதத்தில் துர்மரணம் ஆகியிருப்பாங்க. அந்த துர்மரணம் பார்த்தீங்கன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு தெரியுமா தெரியாதான்றது அவங்களுக்கு புரியாது. ஆனா அந்த கர்மா இவங்களை வந்து பாதிக்கும். எப்படி? அவங்களோட முன்னோர்கள் ஏதேனும் ஒரு விதத்தில் துர்மரணம், இயற்கைக்கு மாறான மரணம். இயற்கைக்கு மாறான மரணம்னா என்னங்கய்யா அப்படின்னு கேட்டா, தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளுது, அதாவது தற்கொலை, விஷம் அருந்துதல், கயிறு போட்டுக்கிறது. ஏன்னா அது வேற விதமா சொல்ல வேணான்றதுக்காக அதை சொல்றேன். அது இல்லாம இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, விபத்து, வாகன விபத்துல இறக்கக்கூடியவங்க அது மாதிரி உள்ளது. அடுத்தது நீர்நிலைகள்ல இறக்கக்கூடியவங்க, நெருப்புல இறக்கக்கூடியவங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வித துர்மரண கர்மா அவங்களால கண்டிப்பா கொடுக்கும். அது என்னங்கய்யா நீங்க சொல்றது ரைட்டு, இத்தனை தலைமுறைக்கு இவங்க அதோட அவங்களோட ஜெனரேஷனே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட பேருங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இல்லாமல் இந்த ஒரு குழந்தையை மட்டும் பாதிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதான் சொல்றேன், இந்த தலைமுறையில வந்த அந்த முன்னோரோட ஏதேனும் ஒரு தொடர்பு இந்த ஜாதகதாரருக்கு இருக்கும். அப்படி இருக்குது அப்படிங்கிறப்போ அது எப்படிங்கய்யா நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும், இந்த ஜாதகதாரருக்கு தான் அந்த கர்மா வந்திருக்குதுன்றதை நான் அப்படி அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது நல்லா பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், மோட்ச ராசி மண்டலம்னு சொல்லக்கூடியது கடகம், விருச்சிகம், மீனம், இந்த மூணுமே மோட்ச ராசி. இந்த மோட்சராசி மண்டலத்துல தான் சனி பகவானின் கர்மக்காரகனின் நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இருக்கு. இந்த மூணு இதுல ஏதேனும் ஒரு பாவ கிரகம், நல்லா பாருங்க, ஏதேனும் ஒரு பாவ கிரகம் தொடர்பு இருந்தது அப்படின்னா அந்த முன்னோர் கர்மா இவருக்கு இருக்கும். ஒரு சில ஜாதகங்கள்ல இந்த மூணு நட்சத்திரத்திலையுமே பாத்தீங்கன்னா, அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி மூணு நட்சத்திரத்திலையுமே பாவ கிரகங்கள் தொடர்பு இருக்கு. அது என்ன சார் மூணு நட்சத்திரத்துலையும் எப்படிங்க சார் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. கடகத்தில் உள்ள பூச நட்சத்திரத்துல ராகு பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா அதற்கு நேர் எதிர் மகரத்துல கேது இருப்பார். சரி, ரைட். அப்ப ராகு ஒரு கர்மாவுக்கு அந்த இடத்துல வழிவகுத்துட்டார். சரி, அடுத்தது அப்படிங்கிறப்போ அதாவது விருச்சிக ராசி மண்டலத்தில் உள்ள அனுச நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கும். அப்படி இருக்குதுன்னா அது லக்னத்துக்கு, நல்லா தெரிஞ்சுங்க, அவரோட லக்னத்துக்கு 8ஆம் இடத்த அதிபதியா வந்து அந்த இடத்துல இருக்கலாம். அந்த நட்சத்திரம் சாரம் வாங்கி. நிறைய பேர் நான் திருப்பியும் சொல்றேன், நட்சத்திர சாரத்துக்கு பலம் இல்லைன்னு சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. நட்சத்திர சாரமும் வேலை செய்யுது. நட்சத்திரத்துக்கு தன்மை இல்லைன்னு சொல்றாங்க, நட்சத்திர சாரத்துக்கு அது வேலை செய்யுது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்னொரு விதம், மீனராசியில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குதுன்னா அதுல வந்து நமக்கு செவ்வாய் பகவான் இருக்காருன்னு வச்சு. அப்ப பாருங்க, மூணு இடத்துல பாவகிரகங்கள் இருக்குது. சரிங்க சார், இந்த விருச்சிகத்துல இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்துல நீங்க வந்து அட்டமாதிபதினு சொல்றீங்களே, பாவகிரகம் இல்லையே, நீங்க பாவகிரகமா ஒன்னையும் குறிப்பிடல அப்படின்னா ஒரு விஷயமா சொல்லிடுறேன். இப்போ மீன லக்னமா வச்சு, மீன லக்னம், மீன லக்னத்துக்கு சுக்கிரன் மிக கொடிய பாவகிரகம். சுக்கிரன் ஒரு பாவகிரகம். அந்த பாவகிரக சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா விருச்சிகத்துல உள்ள அனுச நட்சத்திரத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அட்டமாதிபதி அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. சரிங்க சார், இதுல எந்த விதமான துர்மரணம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னாக்கா, ராகு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு விபத்து, பெரிய வாகனங்களை சொல்லக்கூடியது ராகுவாக எடுத்துக்கலாம். அடுத்து அனுச நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், அட்டமாதிபதி சுக்கிரன் அங்க போய் உட்கார்ந்துருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா வாகனக்காரகன்றதை அவரு நம்ம ஒரு கணக்குல எடுத்துக்கிறோம். அந்த மீன லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய தகப்பன் ஸ்தான அதிபதி அப்படிங்கிற ஒரு செவ்வாய் அவரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்ப இந்த ஜாதகதாரர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விபத்தில் துர்மரணம் அடைஞ்சவங்க உங்க வழி கர்மாவுல இருக்குன்றதை நம்ம எடுத்துக்கிறோம். 8ஆம் இடங்கிறது விபத்தையும் குறிக்கக்கூடிய இடம். லக்னத்துக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது தான் கடகம். கடகத்துல பாத்தீங்கன்னா லக்னத்திலேயே செவ்வாய். லக்னத்துக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியதுல பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல ராகு, பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடம். அதே நேரத்துல 9ஆம் இடம் பிதுர்ஸ்தானம், தகப்பன் வழியில் வரக்கூடிய, தகப்பன் வழி முன்னோர்களால் வரக்கூடிய கர்மா, தகப்பன் ஸ்தானம். லக்னத்துக்கு 9ஆம் இடம் தகப்பன் ஸ்தானம். 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் இந்த லக்னதாரருக்கு பூர்வீகம். அப்போ 9ஆம் இடத்துக்கு 9ஆம் தகப்பனார், தகப்பனாரின் தகப்பனார் தாத்தா பூர்வீகம். லக்னம் ஜாதகதாரர். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மூணுமே திரிகோண அமைப்புல ஒரு விதத்துல தொடர்புல வரும். அப்போ தகப்பனின் தகப்பன் வழி, அதாவது இந்த ஜாதகதாரின் பூர்வீக, அதாவது ஜாதகதாரின் தாத்தா அவரோட கர்மா இந்த பையனுக்கு. ஏன்னா அந்த 5ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் இவர் பேரு, புரியுதுங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து உட்காருதுங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த துர்மரணம் கண்டிப்பா வேலை செய்யும். அந்த துர்மரணம் வேலை செய்யறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த குடும்பத்துல எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா வரிசைக்கு ஒரு சுப நிகழ்வு போயிட்டே இருக்கணும். ஆனா இவர் அந்த சுப நிகழ்வு கலந்துக்கிறதுக்கு மட்டும்தான் போக முடியுதோ, இவருக்கான சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு அந்த கிரகங்கள் வழி செய்யும். சரி, அப்ப இதே துர்மரண கர்மா, இதே மாதிரி துர்மரண கர்மா அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவரோட வாழ்க்கையில சுப நிகழ்வு கிடையாதா அப்படின்னா இதை ஆய்வு பண்ணி எந்த விதமான கர்மாவாக வந்ததுன்றதை நம்ம எடுத்துக்கணும். அதை பார்க்கும்போது இதற்கான பரிகாரமா முன்னோர்களுக்கு நீங்க திதி கொடுக்குறீங்க, தர்ப்பணம் கொடுக்குறீங்க, எல்லாம் செய்யறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரத்துல போய் கடல் நீராடி கடற்கரையில் உட்கார்ந்து அங்க இருக்க புரோகிதர்கள்ட்ட பாத்தீங்கன்னாக்கா இந்த விதமான ஒரு கர்மாவுக்காக பாத்தீங்கன்னாக்கா பரிகாரம் செஞ்சுக்கிறாங்க. அதுல ஒன்றும் தவறு கிடையாது. கடல் நீராடினாலே பாத்தீங்கன்னாக்கா நமக்கான கர்மாக்கள் ஓரளவு கழிஞ்சுக்குதுன்றதான் சொல்லுவாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா விலக்களிக்கப்படுது அந்த கர்மாவில இருந்து கடல் நீரில் குளிக்கும் போது. அதுவும் சாந்தமான கடல்ங்கிறது ராமேஸ்வரம் கடல், அலை இல்லாத கடல், அலையே அதுல அதிகம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு கடல்ல குளிச்சு கர்மா நீங்கிறதுனா நீங்கிடும். ஆனா அதன் பிறகும் ஒரு நல்ல ஒரு ஆலயம் இருக்குதுங்க. கர்மாவுக்கான நிவர்த்தி கொடுக்க, துர்மரண கர்மாவுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஆலயம் இருக்குது. அது யாருக்கு நான் கேட்டீங்கன்னாக்கா பரசுராமருக்கு. இந்த கர்மா நீக்கின இடம் அங்க. அது எங்க இருக்குது அப்படிங்கிறப்போ திருவனந்தபுரம், அதாவது கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல திருவள்ளம்ன்ற ஊர்ல உள்ள பரசுராமர் சேத்திரம், அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா போய் இது மாதிரி துர்மரணம் அடைஞ்சவங்களோட கர்மாவை கழிக்கிறதுக்கு அவங்களோட நட்சத்திரமோ திதி இது மாதிரி ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா அதை சொல்லி அங்க ஒரு திதி கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அந்த கர்மாவோட விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதிப்பு இல்லாம கொண்டு போயிருது. சரி, கர்மாவோட விளைவு பாதிப்பு இல்லாம கொண்டு போயிருது அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சிடும். இது வந்து துர்மரணத்துக்கு மட்டும்தான் இந்த கர்மாவா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒருவர் அவருடைய தகப்பனாருக்கு செய்யக்கூடிய சடங்குகள் அப்படிங்கிற இறக்கும் தருவாயில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னாக்கா தகப்பனாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் அவர்கள் இறக்கும் தருவாயில் அருகில் இருந்து அந்த கடைசி நேரத்துல அவங்களுக்கு ஒரு வாய் பால் ஒரு தண்ணீர் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த ஆத்மா பிரியக்கூடிய நேரத்துல நம்ம அவங்களோட வாயில கொடுக்கக்கூடிய பாலோ தண்ணீரோ பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேரத்துல அவங்களோட பார்வை உங்கள் மீது இருக்கும். அதுதான் அவங்கள வந்து அடுத்தடுத்து அந்த நேரத்துல வரக்கூடிய ஜென்மமும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டே தான் உங்களோட ஆத்மா பிரியும். என் குழந்தைகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாம போகணும் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டே தான் அவங்க போவாங்க. ஏன்னா அவங்க உங்களை ஈன்றெடுத்த தாயோ தகப்பனோ அது கொடுக்குற அவங்களுக்கு அது மாதிரி அந்த கடைசி நேரத்துல இல்லாம அவங்களுக்கு அந்த உயிர் பிரியக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு அந்த நீரோ பாலோ கொடுக்க முடியாம ஒருத்தர் இறந்து போறாரு அப்படின்னா அந்த கர்மம் அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பா இருக்கும். அது பெரிய அளவுல வளர்ச்சி அடைகிற மாதிரி கொண்டு போற மாதிரி கொண்டு போகுதுன்னா ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து சறுக்கி விட வைக்க போகுதுன்னு அர்த்தம். நாம அதற்கான பரிகாரமா பார்த்தீங்கன்னாக்கா செய்யக்கூடியதை அதுக்கான வழிவகைகளோட அந்த கர்மாவுக்கான நிவர்த்தியை போய் பண்ணிக்கிட்டு வர்றது நல்லது. இல்லைங்கய்யா, நாங்க வந்து வருட வருடம் வருட திதி கொடுக்குறோம், மாதம் ஆச்சுன்னா அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம், எல்லாமே செய்கிறோம், அது ஏன் திருப்பி நாங்கள் போவோம்? ஒரு முறை போய் வாங்க, போய் பாருங்க, உங்களோட கர்மாவோட விளைவு மாறும். அந்த வீட்டில் ஒரு சுப நிகழ்வு நடக்கும். எந்த நபர் பாதிக்கப்படுறாரோ அந்த நபருக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா நல்வாழ்வு வாழ்றதுக்கு வழிவகைகளை அந்த பரிகாரம் செய்யும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா பூர்வீக கர்மா இருக்கிறவங்களும் குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாதவங்களும் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக ஐந்தாம் இடம் பாதிக்கப்படும். லக்னத்திற்கு, ஒருவருடைய பிறப்பு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்படுது அப்படின்னாலே அது பூர்வீக கர்மா அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இந்த ஐந்தாம் இடத்ததிபதி போய் 12ல மறைஞ்சிட்டாருன்னா குலதெய்வத்தோட அனுகிரகமும் அவருக்கு இல்லைன்னு எடுத்துக்கணும். ஐந்தாம் இடத்ததி 8ல இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை 12ல இருந்தாலும் குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைங்கிறதையும் எடுத்துக்கணும். இப்போ அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களோட வீட்டில் யாருக்கு சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு தடையா இருக்குதுன்னு தெரிஞ்சு அதற்கான நிவர்த்தியை போய் செஞ்சுக்கோங்க. சிலர் சொல்றாங்க, இல்லைங்கய்யா அது எங்களோட முன்னோர்கள் இதில் இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அது தெரியலை, அது மாதிரி ஒரு கர்மா இருந்ததான்னு இது வரைக்கும் எங்களோட முன்னோர்கள் யார்ட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லலை. பரவாயில்ல, முன்னோர்களுக்கு சொல்லலை, முன்னோர்கள் பற்றி உங்கள்கிட்ட பேசலை. ஆனால் ஒரு ஜாதகதாரரோட முன்னோராக சொல்லக்கூடிய தாத்தா இருக்கும் பட்சத்தில் அந்த அவர்கிட்ட சொல்லி உங்களோட முன்னோர்கள்ல யாருக்காவது நீங்க திதி கொடுக்கறதெல்லாம் இருக்குதுன்னா அதை கொடுங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா கொள்ளு பேரனை பார்த்தவங்களாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்க, இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அதனால அதுக்கான ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்கன்னு சொல்லுங்க. அப்படி இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கட்டும், எல்லாருக்கும் தீர்க்காயுள் பல வருடங்கள் இருக்கட்டும். ஒரு ஜாதகதாரரின் தாத்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறைவனடியில இருக்காரு அப்படிங்கிறப்போ அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தகப்பனாருக்கான, அதாவது இந்த பையனோட தகப்பனாரு, பாதிக்கப்பட்ட ஜாதகதாரின் தகப்பனார், அவரோட தகப்பனாருக்கு போய் தர்ப்பணமோ திதியே கொடுக்குறாருன்னா அதை ஒரு முறை போய் பார்த்தீங்கன்னாக்கா திருவனந்தபுரத்துல போய் கொடுக்கும்போது அறிந்தும் அறியாம முன்னோர்கள் எங்களுக்கு எத்தனை தலைமுறைகளுக்கு முன்னோர்கள் ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் அவர்களோடு துர்மரணம் ஏதேனும் இருந்தால் எனது வழியில் வரக்கூடிய சந்ததிகளுக்கு பாதிப்பில்லாம இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு போய் அந்த தர்ப்பணத்தை திதியை கொடுத்துட்டு வாங்க. அதாவது சாதாரணமாகவே நீ இறைவன்ட்டு வேண்டும் போதே எல்லாருமே வேண்டலாம். என் முன்னோர்கள் வழி வந்த கர்ம சாப பாவங்கள் எவையேனும் இருந்தால் அவர்கள் வழி வந்த எனக்கும் என் வழி வரக்கூடிய எனது சந்ததிகளுக்கும் அவர்கள் வழி வரக்கூடிய எனது பரம்பரைகளுக்கும் எனது முன்னோர்களின் கர்ம சாப பாவங்கள் எதுவும் பாதிக்காது, நல்வாழ்வு வாழ வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்க முன்னோர்கள் யார் யார் பேர் தெரியுதோ அவங்க அத்தனை பேர் பேரையும் சொல்லுங்க, சொல்லி வழிபாடு பண்ணுங்க. தினமுமே நீங்க வந்து பூஜையில சாமி கும்பிடும்போது தீபம் ஏற்றும் போது இதை சொல்லி செய்யறது இன்னும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாக்கியத்தை தேடி கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. அதனால இதோட பதிவு இன்னும் நீளமா சொல்லணும்னு தான் பார்க்கறது. ஆனா அதிகமா, அதாவது நேரம் காலம் கருதி வீடியோ மிக நீளமாக இருந்தா யாரும் பார்க்கறது கிடையாது அப்படிங்கிறதுனால அதை நாம வந்து குறைக்கிறோம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவும் இல்லை கேதுவோ 8ஆம் இடத்தோடு செவ்வாயின் வீட்டோடு தொடர்பு கொள்றாங்க அனுச நட்சத்திரம்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கடகத்திலேயோ இல்லை விருச்சிகத்திலேயோ அது போல ராகு கேது தொடர்பு கொள்றாங்க அப்படின்னா அந்த வீட்டில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மனிதன் அருந்தக்கூடாத பொருள்னு சொல்லக்கூடிய மருந்து, விஷமருந்து இறந்தவரோட கர்மா அங்கே நிச்சயம் இருக்கும். இதெல்லாம் ஆய்வு பண்ணுனா அவங்கவுங்களோட ஜாதகங்கள்ல இது மாதிரி சுப நிகழ்வு நடக்காதவர்கள் ஜாதகம் ஏதேனும் இருந்தால் அதை தெரிந்து அறிந்து அதற்கான பரிகாரங்களை தேடிக்கணும், அதுதான் நல்லது. மேலும் இதோட விளக்கங்கள் ஏதேனும் தேவைப்படும் பட்சத்தில் உங்களது அருகில் உள்ள ஜோதிடர்கள் போய் உங்களோட ஜாதகங்களை எடுத்து கொடுத்து அந்த ஜாதகத்துல ஏதேனும் துர்மரண கர்மா இருக்கான்னு மட்டும் கேளுங்க, அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லுங்க. அது ஒரு சில ஜாதகங்கள் ஆமா இதுல இருக்குது, இதுக்கு பரிகாரம் பண்ணாதான் நல்லது, அதுக்கு ஒரு 5000 10,000 50,000 வரும்பாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. திருவனந்தபுரம் திருவள்ளம் பரசுராம சேத்திரத்துல மொத்தத்துக்கு அங்க 750 ரூபா கிட்ட தான் வாங்குறாங்க. அதுவும் அந்த ஆலயத்துல தான் கட்டணும் பணம். தனிநபர்லாம் அங்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாது. ஆலயத்துல நீங்க கொடுத்தீங்கன்னா அதுக்கு அவங்க டோக்கன் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு ரசீது கொடுக்குறாங்க, அதுக்கான பொருள் தராங்க. எல்லாத்தையும் வச்சு ஒவ்வொரு பகுதியா 50 50 நபர்களா ஒவ்வொரு பகுதியா எடுத்து செய்யறாங்க. அது துல்லியமாவே நல்லாவே செய்யறாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எள்ளு தேனு கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்க கொடுக்குறாங்க, கொண்டு போய் வைங்க. இதெல்லாம் அந்த கர்மாவை நீக்கிடும். மேலும் இதோட விளக்கங்கள் ஏதேனும் தேவைப்படும் நபர்கள் உங்களுக்கு அருகில் உள்ள ஜோதிடர்கள்ல பரிகாரம் செய்யாத ஜோதிடர்களை பரிகாரத்துக்கு பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்களை மட்டும் போய் பாருங்க. ஆலய வழிபாடு சொன்னா போய் செய்யுங்க. அதையும் மீறி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களோட ஜாதகத்துல இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் கட்டாயம் இல்லை, என்னை தான் தொடர்பு கொள்ளணும்னு கட்டாயப்படுத்துறது கிடையாது. ஏன்னா எனக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பலன் சொல்ல வேண்டிய ஜாதகமே எனக்கு இருக்குது. நான் அதை பகுதி பகுதியாக பிரித்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முன்பதிவு செய்தவர்களுக்கு தான் அது மாதிரி போயிட்டு இருக்குது. அதனால உங்களோட அருகில் உள்ள ஜோதிடர்களையும் பாருங்க. அப்படி தேவைப்படும் பட்சத்தில் மட்டும் எனது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதில் நான் உங்களுக்கான வழிவகைகளை சொல்கிறேன். அதை கேட்டு தெரிந்து புரிந்து பலன் பெற்றுக்கோங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.